முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கம் சார்பாக பதினான்கு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புதன்கிழமை அன்று மதியம் பன்னிரண்டு மணியளவில் ஸ்ரீ அரச சக்தி விநாயகர் திருக்கோயில் வாழையங்கோட்டை மார்க்கெட் கீழ்ப்புறம் பகுதியில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான உளுந்த சாதம் துவையல் ஆகியவை ஓங்காரக்குடில் ஆசான் ஆசியால் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடில் ஆசானின் திருவடி பணிந்து வேண்டுகிறோம் அன்னதானம் மற்றும் அருக்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசியின் திரு மகாராஜன் ஒன்பது நான்கு எட்டு ஆறு இரண்டு எட்டு ஒன்று மூன்று ஏழு ஒன்று நன்றி வணக்கம் கலசமுனியின் கருணை வடிவே அரங்கா கலியுகத்தின் தயவு குருவே அரசா கலசமுனியின் கருணை வடிவே அரங்கா கலியுகத்தின் தயவு குருவே அரசா கலசமுனியின் குலம் படைத்த அரங்கா